ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கிலோ வரமிளகாவை காம்பு கிள்ளி காய வச்சுருக்கேன். ஒரு கிலோ மல்லி, நூறு கிராம் கடுகு, நூறு கிராம் மிளகு, இரநூறு கிராம் ஜீரகம், நூறு கிராம் வெந்தயம், நூறு கிராம் துவரம்பருப்பு, நூறு கிராம் கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, நூறு கிராம் அரிசி, பெருங்காய கட்டி ரெண்டு. அது வந்து அந்த கவர் இருக்கும் பெருங்காய கட்டியில், அதுலேயே நல்லா சப்பட்டை சப்பட்டையாக தட்டி காய வச்சிடணும். டேரெக்டாக தட்டில் வச்சு அந்த பெருங்காயம் ஒட்டிக்கும். இப்போ இதில் வந்து குப்பை இருக்கான்னு க்ளீன் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை பச்சை கலராக இருந்துச்சு கழுவி வைக்கல. இப்போ பாருங்கள் கலரே மாறிடுச்சு. வெயில் ரொம்ப அடிக்குது. ரெண்டு மணி நேரம் வச்சாலே போதும். இப்போ வந்து வெறும் சட்டிலேயே வறுத்துக்கலாம் லைட்டாக. அதை பொ பொரிஞ்சு வர்றப்பவே எடுத்துடணும், ரொம்ப வறுத்துடக்கூடாது. ஏன்னா மிஷினில் அரைக்கையிலே அதுவும் கொஞ்சம் சூடாக இருக்கும். சாம்பார் பொடி அரைக்க அரைக்க அதுவும் கொஞ்சம் சூடாகும். அதனால் லைட்டாக வறுத்து அந்த பொரிஞ்சு வர்றப்போ எடுத்துடணும். இப்போது இந்த பொடி வந்து கத்திரிக்காய் புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு, பொரியல், அவரைக்காய் பொரியல், அப்புறம் கொத்தவரங்காய் பொரியல், மீன் குழம்புக்கெல்லாம் போடலாம். சிக்கன் மட்டனுக்கு மட்டும்தான் இது போட முடியாது. பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் போட்டதுனால மற்ற எல்லாத்துக்குமே போடலாம். ரசம் வச்சாங்க கூட ஒரு ஸ்பூன் போடலாம், இது நல்லாயிருக்கும். ரசத்துக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டால் கூட நல்லாயிருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்போ நான் ரெண்டு கிலோ போட்டிருக்கேன் இது அளவு. ஒரு கிலோ அரைக்கணுன்னா மல்லி வந்து அரை கிலோ போட்டுக்கலாம். ஒரு கிலோ வரமிளகாக்கு நூறு கிராம் மிளகு, கடுகு இதெல்லாம் போட்டதில் ஐம்பது ஐம்பது கிராம் போட்டுக்கலாம். இரநூறு கிராம் ஜீரகம் போட்ட இடத்துல நூறு கிராமாக போட்டுக்கலாம். அப்படி கம்மி பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாமே நான் தனித்தனியாக தான் வறுக்கணும், அப்படி தான் வறுத்துருக்கிறேன். வெறும் சட்டியில் தான் வறுத்துருக்கேன். எண்ணெய் எதுக்குமே ஊற்றலை. நான் லாஸ்ட்டில் பெருங்காயத்துக்கு மட்டும்தான் எண்ணெய் ஊற்றுவேன். அது பொரியாது, அதனால தான் நான் அதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். பாருங்கள் வறுத்துட்டேன். மல்லிகை ரெண்டு டைமாக போட் மூணு டைமாக போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வறுக்க முடியுது. வடை சட்டி கொஞ்சம் சின்னது தான். இப்போ கருவேப்பிலையும் வெறும் சட்டியில் போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். இதெல்லாம் வறுக்கையிலேயே அவ்வளோ ஒரு சாம்பார் மணமாகவே அடிக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இவ்வளோ தான் இதுக்கு. இது ஒரு பதினோரு பொருள் தான் போட்டிருப்போம். வேறு எந்த பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் எதுவுமே நான் சேர்க்கலை. அதெல்லாம் போட்டோம்னா அதோட வாசம்தான் இருக்கும், இந்த சாம்பாரோட வாசம் வராது. ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்கும். இப்போ பாருங்கள் பெருங்காயம் வந்து எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே எடுத்துடலாம். அந்த கவரில் எப்படி நான் காய காய வச்சேனோ அப்படியே தோசையாட்டம் எந்திரிச்சு வந்துருச்சு. இங்கே பாருங்க, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அப்படியே வறுத்தாச்சு. அப்படியே ரெண்டு ரெண்டாக போட்டு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதுக்கு மட்டும்தான் கொஞ்சமாக நான் எண்ணெய் ஊற்றிருப்பேன். இதை வந்து கொஞ்சம் அப்படியே அதுக்குள்ளே காய வச்சுட்டு இதையுமே இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சக்கப்புறம் அந்த ஆறுனதுக்கப்புறம் உடச்சி விடணும். இல்லைன்னா அவங்க மிஷினில் அரைக்கிறப்போ ஒட்டிக்கும்னு சொல்லுவாங்க. நான் நல்லா சாக்கு கழுவி காய வச்சுருந்தேன். அந்த வெள்ளை கலர் சாக்குக்குள்ளே தான் போட்டிருக்கேன். பெரிய சம்படம் இல்லை. இதை அரைச்சோம்னா பிடிக்கும். ஏன்னா இப்போ வர மிளகாலாம் ரெண்டு கிலோ அங்கங்காட்டி பிடிக்காது. அதனால் நான் எல்லாத்தையுமே ஒட்டுக்கா போட்டு அரைக்கிற கொண்டு போயாச்சு. இப்போ அரைச்சிட்ருக்குறாங்க.
அரைச்சிட்டாங்க. இப்போ வீட்டுக்கு கொண்டு வந்து காய போட்டாச்சு. இந்த மாதிரி ஒரு டைம் அரைச்சி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். Bye friends.